ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, யார் என்ன தவறு செய்திருந்தாலும் அதை அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் நாமாக எதையும் செய்துவிட முடியாது. அதுபோல் உன்னுடன் பழகியவர்கள் தவறு செய்துவிட்டு உன்மேல் பழியை தூக்கி போட்டு விட்டார்கள். இதுதானே உனது கவலை? இந்த வாராகி சொல்வது சரிதானே? ஆனால் நீ அவர்களுடன் பழகுவதற்கு முன்னால் உனக்கு அவர்களை பற்றி நன்கு தெரியும். பிறகு அவர்களிடமிருந்து நீ விலகி இருந்திருக்க வேண்டும். அவர்களுடன் பழகினால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் என்று உனக்கு முன்பே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது பலவிதமாக நான் உனக்கு பல அறிகுறிகளை கொடுத்திருக்கிறேன். இந்த வாராகி உன்னை காப்பாற்றுவதிலேயே குறியாக இருந்திருக்கிறேன். எதையுமே அலட்சியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. வாழ்க்கை என்பது நாம் பிடிமானமாக வைத்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதை விட்டுவிட்டு அலட்சியமாக எது நடந்தால் என்ன பார்த்து கொள்ளலாம் என்ற முடிவை எப்பொழுதுமே எடுத்துவிடக்கூடாது. ஒரு செகண்டில், ஒரு நிமிடத்தில், எந்த நேரத்தில் யாருக்கு என்ன நடக்கும் என்பதெல்லாம் தெரியாது. இதையெல்லாம் மீறி நாம் சந்தோஷமாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் எதுவுமே அறியாத நிலையில் அனைவருமே சந்தோஷமாக வாழ முடியும். எதையும் அறிந்து கொண்ட பின்னால் அவர்களால் நிம்மதியாகவே வாழ முடியாது. இதுதான் இயற்கையின் நியதி. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எதுவுமே தெரியாது. அதனால் நீ அலட்சியமாக இருந்து விட்டாய் என்று சொல்ல முடியாது. உனக்கு தெரியும் அவர்கள் மூலம் பிரச்சனைகள் வரும், பல பிரச்சனைகளை நீ பார்த்திருக்கிறாய், எதிர்கொண்டிருக்கிறாய் என்றெல்லாம் தெரியும். அதனால் அவர்களிடமிருந்து நீ விலகி இருந்திருக்க வேண்டும். எதுவும் நடந்து விடாது என்பதை நினைத்து இனி அவர்கள் அப்படி நடந்து கொள்ள மாட்டார்கள் என்று நினைத்து விட்டாய். தவறாக எடை போடுவதுதான் தவறான வாழ்க்கையை கொண்டு போய் விட்டுவிடும். எப்பொழுதுமே யாராலும் அவ்வளவு சரியாக முடிவெடுத்து விட முடியாது. ஆனால் அடிப்பட அடிப்பட அவர்களுக்குள் நல்ல முடிவை எடுக்க அவர்களால் முடியும். வாழ்க்கையில் தவறு செய்யாதவர்கள் என்று யாருமே கிடையாது. வாழ்க்கையின் ஆரம்பத்தில் தவறுகள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அதை திருத்திக் கொள்ளாமல் இருப்பதுதான் மிக தவறாக இருக்கும். நாம் அறியாமல் செய்யும் தவறுக்கு நிச்சயமாக மன்னிப்பு உண்டு. அதை அறிந்தே செய்யும் பொழுது அவர்கள் எதிர்கொள்ளப் போகும் பிரச்சனைக்கு அளவே இருக்காது. அதுதான் உண்மையாக இருக்கும். அதனால் எந்த தவறுகள் செய்தாலும் நிச்சயமாக அதை உணர வேண்டும். தவறுகள் செய்துவிட்டால் உணர்ந்தாலே அதிலிருந்து காப்பாற்றப்பட்டு விடலாம். அதை விட்டுவிட்டு இது என்ன பெரிய தவறா, இதை நாம் செய்யவில்லை என்றால் யார் என்ன செய்துவிட முடியும் என்றெல்லாம் சிந்திக்க ஆரம்பித்தால் என்று சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் அவர்கள் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. அதனால் எதிலும் சுதாரிப்பாக இருந்து நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற வரையறையை வகுத்து கொண்டு ஒரு செயலுக்குள் இறங்கி அமைதியாக வாழும் பொழுது பிரச்சனைகளை எந்த சூழ்நிலையிலும் எதிர்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. அதை விட்டுவிட்டு பிரச்சனை வரவே வேண்டிய இடம் அது, அந்த இடத்திற்கு சென்றால் எந்த பிரச்சனைகளையும் வந்துதான் சேரும் என்று நினைத்து அந்த இடத்திற்கு சென்றால் நிச்சயமாக அதை அனுபவித்தே ஆக வேண்டும். அதனால் ஒருவர் தவறு செய்த பிறகு அதை உணராமலும் தவறு செய்துவிட்டோம் என்ற குற்ற உணர்வு இல்லாமலும் ஒருவர் வாழ்கிறார்கள் என்றால் அவர்களுடன் இருந்து விலகி வந்துவிட வேண்டும். யாராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் ஏதோ ஒரு முறை தவறு செய்யாமல் இருக்க முடியாது. அதை செய்துவிட்டால் அதை உணர வேண்டும். உணர்ந்து மனதார மன்னிப்பை கேட்க வேண்டும். அப்படி நடந்துவிட்டாலே அவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து வெளி வந்து விடுவார்கள். அவர்களுக்கு திரும்ப பிரச்சனைகள் வராது. அந்த சூழ்நிலையில் அவர்கள் தன்னை நல்ல விதமாக வாழ கற்றுக்கொண்டு விட்டார்கள். அடுத்தவர்களின் உணர்வுக்கு மதிப்பு கொடுக்க தெரிந்தவனுக்கு நிச்சயமாக பிரச்சனைகள் அவ்வளவு சீக்கிரமாக வந்துவிடாது. அமைதியாக செயல்படுபவன் எந்த சூழ்நிலையிலும் தப்பித்து கொள்ளலாம். ஆங்காரமாகவும் அகங்காரமாகவும் செயல்பட ஆரம்பித்து விட்டால் எதிலிருந்தும் தப்பிக்க முடியாது. தேவையில்லாத பிரச்சனைக்குள் மாட்டி மெலித்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு செயல்கள் நம் கைமீறி போகாமல் பார்த்து கொள்வது சால சிறந்ததாகும். இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நிச்சயமாக யாராக இருந்தாலும் தவறுகளுக்குள் சென்று விடாமல், அதில் ஒரு முறை சென்று விட்டோம், அதிலிருந்து த சரியான விதத்தில் வெளிவந்து விட்டோம் என்றால் பிறகு அதற்குள் செல்லவே கூடாது. திரும்ப திரும்ப சென்று பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக வாழ்க்கையை துளைத்து விட்டோம் என்றுதான் அர்த்தம். ஒருவர் வாழ்க்கையை துளைத்து விட்டால் அதிலிருந்து நிச்சயமாக அந்த வாழ்க்கையை திரும்ப எடுக்க முடியாது. எந்த சூழ்நிலையிலும் எடுக்க முடியாது. அது இந்த வாராகிக்கு தெரிந்ததனால் உனக்கு சொல்கிறேன். நிச்சயமாக அந்த வாழ்க்கையானது தொலைந்து போய்விடும். வாழ்க்கையை இழந்து போய் நிற்பது போல் ஆகும். பிறகு அனைவரும் நல்ல நிலையில் அங்கும் இங்கும் போய்க் கொண்டிருக்கும் பொழுது பார்த்து ஏக்கங்களாக வாழ்வது போல் ஆகிவிடும். அவர்களைப் போல் நம்மால் வாழ முடியவில்லையே என்ற ஏக்கங்களோடான வாழ்க்கையாகிவிடும். அந்த ஏக்கமான வாழ்க்கை உடலையும் உள்ளத்தையும் அழித்துவிடும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் தவறுகளை உணர்ந்து நல்ல விதமாக வாழும் பொழுது எந்த சி எந்த துன்பங்களும் அண்டாமல் பத்திரமாக பார்த்து கொள்ளலாம். தேவையில்லாத குழப்பங்களிலிருந்து வெளிவந்து விட வேண்டும்.
ஒருவருக்கு தீங்கு செய்துவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் நாம் செய்த தீங்கு உணர ஆரம்பித்து விட்டாலே அந்த தீங்கை திரும்ப நம் அவர்களுக்கு செய்ய மாட்டோம். இந்த கருத்தை உனக்கு வாராகி பலமுறை சொல்லியிருக்கிறேன். எந்த தீங்குக்குள்ளும் செல்லாதே, எந்த தீங்கு செய்பவர்களுடனும் செல்லாதே. உனது வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்து கொண்டு உன் வாழ்க்கையின் சிறப்புகளை உணர்ந்து நீ வந்த வழி என்னவோ அதை மட்டும் பார்த்து கொண்டு உன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைவதற்கு சிறப்பான வழியை தேடிக்கொண்டு அமைதியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ கற்றுக்கொள். எந்த நிலையிலும் உனது வாழ்க்கையை துளைத்து போகும் எந்த இடத்திற்கும் செல்லாதே. வாழ்க்கை வாழத்தான் நீ பிறந்தாயே தவிர தொலைத்துவிட்டு நிற்பதற்காக அல்ல. எந்த நிலையிலுமே ஒருவன் வாழ்க்கையை தொலைப்பதற்காக இறைவன் படைப்பது கிடையாது. அவன் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்றுதான் நினைத்து இறைவன் படைத்து கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை நீ துளைப்பதற்கு ஏன் இவ்வளவு துன்பங்களை சுமந்து உன் வாழ்க்கையை சீர்குலைத்துக் கொள்கிறாய்? அதிலிருந்து நீ வெளியில் வந்த உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள முடியும். நிச்சயமாக உன்னிடம் இருக்கும் அத்தனை திறமைகளையும் வைத்து உன்னுடைய வாழ்க்கையை அமைதியாக வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். எந்த நிலையிலும் இந்த வாராகி உன்னை கைவிட மாட்டேன். உனக்காக நான் இருக்கிறேன் என்ற வார்த்தையை அழுத்தமாக சொல்வேன். ஏனென்றால் உன்னை அப்படி ஒரு பூவாக நினைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். இந்த வாராகி என்றுமே நீ காய்வதற்கு விட்டுவிட மாட்டேன். உனது உன் உன்னை எப்பொழுதுமே சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் வைத்திருந்து உன்னை காப்பாற்றுவேன். இந்த வாராகியை நம்பு. ஜெய் வாராகி.